Audio Jungle. Audio Jungle.
தலைப்பு என்பது உத்திரமேரூர் கல்வெட்டு. அதாவது இந்தியாவில் ஜனநாயகத்தை பற்றி பேசும்போதெல்லாம் காஞ்சிபுரத்தில் உள்ள இந்த சிறிய நகரை பற்றி பேசப்படுகிறது என்றால் இதற்கு முக்கிய காரணம் அங்குள்ள கல்வெட்டு தான் காரணம். ஆயிரம் ஆண்டுகளுக்கு மேலே அந்த கல்வெட்டு என்ன செய்தி கூறுகின்றது? அங்கு உள்ள வைகுண்ட பெருமாள் கோவிலில் கல்வெட்டு தான் அந்த இரண்டு கல்வெட்டு. ஊராட்சி அமைப்பை பற்றி தான் அந்த கல்வெட்டு கூறுகின்றது. அதில் குடவோலை தேர்தலை நிற்க தகுதி உள்ளவர்கள், தகுதி இல்லாதவர்கள் என்பதை பற்றியெல்லாம் கூறுகின்றது. இதில் ஊராட்சி அமைப்பை பற்றி மிக தெளிவாக கூறியுள்ளது என்பது குறிப்பிடத்தக்க ஒன்றாகும். அந்த கல்வெட்டில் என்ன கூறுகிறது என்றால், தேர்தலில் நிற்கவும் தேர்தலில் நிற்க முடியாதவர்களை பற்றியெல்லாம் கூறு தெல்ல தெளிவாக கூறப்பட்டுள்ளது. அதாவது குடவோலை தேர்தலில் நிற்க தகுதி உள்ளவர்கள் உத்திரமேரூர் பிராமணர் சபையில் வாரிய பணிக்கான தேர்தல் என்பது கிபி தொள்ளாயிரத்தி இருபத்தி ஒன்றில் குடவோலை முறையில் நடந்தது. அதற்கு தகுதி உடையவர்கள் அவர்களுக்கு முப்பத்தி ஐந்திலிருந்து எழுபது வயது உடையவராக இருக்க வேண்டும். வரிகட்டும் நிலம் அரை நிலம் பத்து மா உடையவரில் மந்திர பிரயாணம் அறிந்தவராக இருக்க வேண்டும். வரிகட்டும் நிலம் எட்டில் ஒரு பங்கு என்றாலும் நாலு வேதத்தில் ஒரு வேதமும் நாலு வேத பாஷ்யங்களில் உரை ஒன்றும் தெரிந்தவராக இருக்க வேண்டும். காரியத்தில் நிபுண தத்துவம் பெற்றிருக்க வேண்டும். ஆச்சாரம் உடையவராக இருக்க வேண்டும். செல்வமும் நற்குணமும் உடையவராக இருக்க வேண்டும். மூணு ஆண்டுகளுக்குள் வாரிய பணி புரியாதவராக இருக்க வேண்டும். அதே சமயத்தில் குடவோலை தேர்தலில் நிற்க தகுதி இல்லாதவர் என்று எடுத்துக்கொண்டோமேயானால் வாரிய பணி செய்து கணக்கு காட்டாதவர், மகாபாவம் ஐந்தில் முதல் நாலு பாவம் செய்தவர், மேற்சொன்ன இவருடைய உறவினர்களான சின்னம்மா, பெரியம்மா, அத்தை, மாமன், தாய்மாமன், சகோதரர், மாமனார், மைத்துனன், சகோதரி, சித்தப்பா, பெரியப்பா, அப்பா, மகன், சகோதரி கணவன், சகோதரி மக்கள், மருமகன், மாமன் மக்கள் ஆகியோர் ஆவார்கள். பிறர் பொருளை அபகரித்தவர், கையுண்டு பெற்றவர், தவறுதலுக்கு பரிகாரம் செய்து நல்லவர் ஆனவர், இவர்கள் இந்த தேர்தலில் நிற்க தகுதி இல்லாதவர்களாவார்கள். இந்த குடவோலை முறை என்பது ஒரு குடத்திலே யார் இந்த தேர்தலில் நிற்கிறார்களோ அவர்கள் பெயரை எழுதி போடுவார்கள். இதை அனைவர் முன்பும் ஒரு பையனை விட்டு எடுக்கச் சொல்வார்கள். அதில் யார் பெயர் வருகிறதோ அவரே வெற்றி பெற்றவராக அறிவிக்கப்படுகிறார். இந்த முறையை பற்றி நமது பாரத பிரதமர் அவர்கள் நரேந்திர மோடி அவர்கள் மிகவும் அழகாக பாராட்டியுள்ளார்கள் என்பது குறிப்பிடத்தக்க ஒரு செய்தியாகும். ஆகையால் எப்போதெல்லாம் ஜனநாயகத்தை பற்றி தமிழகத்திலும் பாரதத்திலும் பேசும்போது நமது இந்த உத்திரமேரூர் கல்வெட்டை பற்றி பேசாமல் இருந்ததில்லை என்பது குறிப்பிடத்தக்க ஒன்றாகும். இப்போது நமது பாரத பிரதமர் அவர்கள் பேசுகிறார்கள்.
इनमें से एक अहम रेफरेंस तमिलनाडु का भी है। तमिलनाडु में उत्तीरमेरूर नाम की जगह बहुत विशेष है। यहां ग्यारह सौ से बारह सौ साल पहले के एक शिलालेख के उसमें भारत के डेमोक्रेटिक वैल्यूज की।
நன்றி நேயர்களே, நான் மீண்டும் வேறொரு தலைப்பில் சந்திக்கின்றேன். நன்றி, வணக்கம்.